ஆ- ஆமா, இந்த மாப்பிள்ளை தம்பி தான் சொன்னாதான் அம்மா ஆதார் கார்டு கேட்டாவன்னு. எதுக்கு சம்மந்தி? சுவாசியம் பக்கத்துக்கு சுவாசிய கார்டு வாங்குவாவ, நீங்க என்ன ஆதார் கார்டு கேட்டீங்கன்னு எனக்கு ஒரே சந்தேகமா போச்சு. அப்படி சரி சரி சரி, எல்லாம் சரியா இருக்கான்னு பாக்க. ஆ, சரி சரி சரி, இன்னும் நான் கொடுத்து விட்டுறதே. இல்லைன்னா அந்த மனுஷன் வருவார், அவங்க வருவாங்கல்ல, அவர்கிட்ட கொடுத்து விடுதே. எல்- சரி சரி, ஒரு சின்ன கரேசன் இருக்கு என் கார்டுல, அதை முடிச்சிட்டு கொடுத்துடு. ஆட்டுகள் ஆ- ஆட்டுக்கு அம்மா, என்ன இருக்கா பிள்ளை? இது பேசிட்டு உங்க அத்தை, மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கு மாமா அம்மா பேசிட்டி. அவக்கு கூச்சப்படுவாள்ல, அவளுக்கு ஒரே சந்தோஷம் எப்ப கல்யாணம் வைப்போன்னு. பின்ன பொம்பளை பிள்ளை வெளியே சொல்ல மாட்டா. சரி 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 சரி, பேசுடி. போமாந்துட்டு போன வச்சுக்கிட்டு பேசு. கூச்சப்படுவல்ல, அதுக்குதான். சரிங்க, சரி சரி சரி, நான் அந்த கரேசனை மட்டும் முடிச்சிட்டு நாலு பேருக்குள்ள ஆதார் கார்டையும் கொடுத்துட்டு. ஆ ஆ ஆ சரிங்க, சரி சரி, வைக்கட்டுமா? ஏடி, அது உன் மாமியார் தானடி போன் பேசுறது? ஆ, போன் பேசுன்னு சொன்னா பேச மாட்டியாடி? ஒரு மாதிரி பண்ணிட்டு கிடக்காத. அங்கதானே கல்யாணம் கட்டி போப் போற. ரொம்ப பண்ணிக்கிட்டு இருந்தா தொடைய நவுட்டி திருவி ரத்தம் வர மாதிரி வாயில வந்துருவேன். போயிருங்க. கனவு கண்டுட்டே இரு, நான் அவரை கல்யாணம் பண்ணுவேன்னு. எனக்கு கல்யாணம் நடக்காது. மாசம் மூணு மாசம் நாலு மாசம் போனாலும் பரவாயில்ல, நான் ஒன்னும் அவரை கல்யாணம் கட்ட மாட்டேன். மாமியார் வீடா மாமியார் வீடு. ஆமா, இப்ப என்னத்துக்கு ஆதார் கார்டு கேட்காத? ஆ, எதுக்கு எல்லாரும் சுவாசியம் பக்கத்துக்கு கார்டு கேட்பாவ, இதே நான் ஆதார் கார்டு கேட்காத? சொன்னா கேளு, எதுவும் பிராடு குடும்பத்துல போவோம், மாப்பிள்ளைய பார்த்துட்டு கெட்டி வச்சிருக்க. ஆ பாத்துக்கோ, நான் சொன்னா சரியா இருக்கும். அவர் வேண்டான்னு சொல்லியாச்சு. அப்பமே இருந்து நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், அந்த மாப்பிள்ளை சரிப்படலன்னு. ஆதார் கார்டு கீதார் கார்டுலாம் கேட்காம பேங்க்ல இருந்து பணத்தை அடிச்சு மாத்திட்டு போயிடக்கூடாது. கேரு, ஆளுகளை பார்த்தாலே தெரியும்னு. ரொம்ப வாய் பேசாத, வாயில எடுத்து வாயை வீக்கி போடுவேன். பேசாம இரு, எனக்கு தெரியும். இவ வந்துட்டா.
என்ன காலையிலே ஒரே சத்தமா இருக்கு, என்ன?
எப்பா என்னதுப்பா மாப்பிள்ளை பாக்கே மாப்பிள்ளை பாக்கேன்னு ஆறு மாசமா இருந்து ஓட்டிக்கிட்டே இருக்குதிய. எரிச்சலா இருக்கு. நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுதம்ல, ஏன்பா என் உயிரெல்லாம் போட்டு வாங்குதிய? என்னத்தையும் ஆதார் கார்டு வேணுமா? ஆதார் கார்டை வச்சு இப்ப இவ என்ன செய்ய போறாவ?
இங்க பாரு கண்ணு, நீ சொன்ன இப்ப கல்யாணம் வேண்டான்னு, அதை நாங்க தள்ளி தள்ளி ஆறு மாசத்துக்கு இழுத்துட்டு போயிட்டோம். சட்டு புட்டுன்னு நீ கல்யாண வேலையை பார்க்கணும், வயசாகிக்கிட்டு இருக்குல்ல. ஆ, சரி, அது கிடக்கிட்டு ஆதார் கார்டு என்னத்துக்கா?
என்னத்துக்குன்னு தெரியலங்க, என்னத்தையோ பார்க்கணுமா. எனக்கு ஆதார் கார்டுல போட்டாவை மாத்தி கொடுக்கணும். அது மோறதுக்கு லட்சணத்தை பாருங்க. அதான் நான் சொன்னேன், ஒரு கரேசன் இருக்கு, அந்த கரேசனை முடிச்சிட்டு ரெண்டு நாள்ல தாரேன்னு சொல்லியிருக்கேன். உனக்கு போட்டாவை மாத்தணுமா? உனக்கு போட்டாவை என்னத்துக்கு மாத்த? போமாந்துட்டு. மனசுக்குள்ள கல்யாணம் பண்ணணும்னு ஆசையெல்லாம் இருக்குது கேட்டல இவளுக்கு. நம்ம பேசிட்டு இருக்கும்போது இங்க பாரு நடுவுல வர்றது பேரு. போம்மா நீ நீ சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கேன்னு தான் நான் சொல்லுதேன். அஹ், உடனே எனக்கு கல்யாணம் ஆசை வந்து நீ சும்மா இருப்பா.
சண்டைய போடாதியோ. ஏடி சொன்னாப்புல உனக்க போட்டாவை என்னத்துக்கிட்டி மாத்தணும்? பிள்ளைக்கு போட்டா நல்லா இல்லைன்னா அதை மாத்தி கொடுக்கலாம். உன் போட்டாவை பார்த்து அவிய என்ன செய்ய போறாவ? இவ கிருதட்ட வேலையெல்லாம் செய்வா. ஆதார் கார்டு என்னத்தையும் கேட்காவ? இது என்ன பெரிய குழப்படியா இருக்கு. சரி இது இருக்கட்டும். இந்த ஆதார் கார்டெல்லாம் அள்ளி பிறகு கூடு. என்னத்துக்காக கேப்பாவ? பிள்ளை ரேஷன் கார்டுல அடிக்கிறது எடுக்கிறது எல்லாம் எல்லாமே செக் பண்ணுவாள். மாப்பிள்ளை வீடுல என்னவா இருக்கும் என்னன்னு பார்த்து அதை கொடுத்து விடு.
எம்மம்மா அது இருக்கட்டும், நான் கொடுக்கேன். இந்த இது மட்டும் நான் அந்த கரேசனை மட்டும் முடிச்சிட்டு வாரேன்னா ஒய்.
நீ என்னட்டே கரேசனு கரேசனு அந்த காடை தூக்கிக்கிட்டு தெரியாடி. ஒண்ணு இல்லாட்டி நீ அதை கொடுத்து விடு. கல்யாணம் கட்டக்கூடிய அவளே ஒண்ணும் இல்லைங்க. நீ என்னத்துக்கு அதை போய் மாத்திக்கிட்டு நிக்க? நாலு பேருக்குள்ளதையும் கொடுத்து விடு போ.
நீர் என்னத்தையும் சொல்லிட்டு இருக்கிறியோ? ஏன் போட்ட ஒரு இடத்துக்கு போகணும்னு நல்லா போவாண்டாமா? அது பாருங்க மூஞ்சிருக்க லட்சணத்தை.
இவளை எங்க கொண்டு போய் அழுது கெட்டதுக்கு? ஏடி என் அறிவை கெட்டவள. சோ என்ன கண்ணி இவ இப்படி பண்ணிட்டு கிடக்கா? இவளுக்கு இப்பதான் இளம திரும்புகுன்னு நினப்பு கேட்டியா? மாப்பிள்ளை வீட்டுல போட்டா கெட்டவனா ஓம் போட்டாவ அழகா கொடுப்பாவ. இது வித்தியாசத்திலேயே வித்தியாசமா இல்ல பண்ணிட்டு திரியா? என்னத்தையும் பண்ணிட்டு.
இதுக்குதான் இந்த கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லுதேன். சம்பந்தமே இல்லாம ஆதார் கார்டு தான் பாஸ் போட்டதா பாஸ் புக்கத்தான்னு கேட்காவ. எனக்கு தெரியாது, எதுவும் மோசடி கும்பலா இருந்துடக்கூடாது சொல்லியாச்சு.
அது ஒண்ணு இருக்காது கண்ணு. நீ வேற கூட கொஞ்சம் அப்போ பயமுறுத்தாத, எல்லாம் சரிப்படும். நீ சும்மா இரு.
மழையோசை சி இது சரிப்படாது. வெயிலோசை தட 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 வேணா சுடு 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 வேணா வெயில் மண்டைய பொழக்குது. சில நேரம் தலை கர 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 வேணா கிரு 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 வேணா மயக்கம் போடுவு.
இது என்ன பாட்டு யாச்சி? இது என்ன பாட்டெல்லாம் ஒரு மாதிரி தப்பு தப்பா பாடுதியே.
ஏடி மழையோசை பாட்டுட்டி இங்க மழையாடி வெயில் மண்டைய பொழக்கு. அதான் சும்மா வாயில வந்ததை பாடிக்கிட்டு. ஆமா அடிக்க வெயில நீ எங்கிட்டி போடுற? வீட்டுல கிடங்கிட்டி மண்டைய கறக்கி விட்டுரும். சுள்ளு சுள்ளுன்னு குச்சி குத்தி உட்கார இடமெல்லாம். சீ ஒரு ஏழு எட்டு நேரம் பாத்ரூமுக்கு வேற போயிட்டு வந்தாச்சு. சூட்டை கிளப்பி விடுகு. இந்த மானங்கிட்ட சூரியன் செய்ய அநியாயத்தை பற்றியா?
யாச்சி நீங்க சொல்லுது சிரிப்பு சிரிப்பா வருது. சூட்ட கிளப்புக்குன்னா இருக்க நல்ல நல்ல மரத்தெல்லாம் வெட்டி பிளாட்டு போட்டாச்சு. பின்ன வெயில் இல்லாம என்ன செய்யும்? மரம் இருந்தாலும் அது நிழல் இருக்கும். இப்ப அதுவும் கிடையாது. சரி அது கிடக்கட்டு, நான் அந்த ஆதார் கார்டுல போட்டா மாத்த போறேன் ஆச்சி. உங்க மாப்பிள்ளை இருந்து போட்டா கேட்டாவ, ஆதார் கார்டு கேட்டாவ. என் போட்டாவை பார்த்தா மனுஷன் தண்ணி குடிக்க முடியாது. அதான் போய் மாத்ததுக்கு போறேன்.
அவனும் ஆதார் கார்டு வச்சு என்ன செய்ய போறான்? லோனுக்கு எடுத்து தருவானே இல்லாட்டி எனக்குள்ள ஆதாரையும் கொஞ்சம் குடிச்சு என்னத்தையும் பார்க்க சொல்லலாம்.
ஆ மாப்பிள்ளை வீட்டுல லோன் எடுத்துருவாங்க போங்க ஆச்சி. எதுக்குன்னு தெரியல. சரி ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்பாவ, நான் போய் அதை மாத்திட்டு வரேன். நீங்க வேணா கூட வாங்காச்சி.
ஏ அம்மா போம்மாங்க, நானுங்க கிறக்கத்துல வந்து கரங்கி இங்கே கிடைக்கும். உன் கூட வெயில் அலைஞ்சிக்கிட்டு நான் வரல, நீயே போயிட்டு வந்துரு.
சரி சரி, நான் என்ன பக்கத்துல தானே இருக்குது, என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டு போட்டாவை குடிச்சிட்டு வந்துடுறேன். வேற என்ன?
நீ போ, வெயிலுக்கு திரும்ப வாரியா வரலையான்னு நான் சொல்லிக்க. வாரேன் நான் போறேன் நான் போ போ.
சுத்துத சுத்துத பூமி, இது போதுண்டா போதுண்டா சாமி.
யார்கிட்ட போய் கேட்கன்னு தெரியலையே. ஆனா ஒரு பையன் வர சின்ன பையனாட்டு இருக்க, கொஞ்சம் மரியாதை தெரிஞ்சு பேசுவான். இந்த இவன்ட்டே கேட்டுருவோம். எப்பா தம்பி, நீங்க வேலை பார்க்கக்கூடிய பையனும் இந்த ஆதார் கார்டு போட்டா மாத்தணும், யார்கிட்ட போய் கேட்கன்னு தெரியல, கொஞ்சம் சொல்லிட்டாப்பா.
ஓ மேடம், ஓகே ஓகே ஓகே, நான் இங்கே தான் வேலை பார்க்கேன். ஆதார் கார்டு போட்டோ டிபார்ட்மெண்ட் என்னோட தான். உள்ள போய் உட்காருங்க மேடம், சீட்ல உட்காருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
அப்படியா தம்பி, நீ தானே? சரி சரி சரி, உன் குரலை பார்த்தா என் புருஷன் குரல் மாதிரியே இருக்கு. சரி, நாங்களே போய் உட்காந்துதான் சீக்கிரம் அந்த வேலையை முடிச்சு விட்டுருமாக்கா.
புருஷன் குரல அனுப்பி உட்காருங்கம்மா, வாரேன். என்ன இந்த பொம்பளை இப்படி சொல்லிட்டு போகுது? குரலை பார்த்தா புருஷன் குரல் மாதிரி இருக்கா? எனக்கு என்ன அவ்வளவு வயசாயிட்டா? எனக்கே வெறும் இருபத்தாறு வயசு தான் ஆகுது. சீ,
ஐயய்ய தம்பி, நீ எப்படி அப்படி இப்படி எனக்கு முன்னாடி வந்துட்ட?
என்னம்மா அப்படி இப்படி எப்படின்னு? அங்க வேற பாதம் உண்டுமா எங்களுக்கு தனியாட்டு? நீங்க உட்காருங்க.
இது எதுக்கு டேபிள்ல எல்லாம் உட்காரதையே யாரும் பார்த்து வேலையை விட்டு நிக்கிறாம. ஆமா, அந்த ஆபீஸ் போறதுக்கு எவ்வளவு ரூபா ஆகும் தம்பி? பார்க்க நல்லா அழகா சிலு சிலுன்னு இருக்க, எங்க வேலைகளை கிடைக்குமா அதுக்குள்ளுக்க? நான் நல்லா பேசுவேன், யார் வந்தாலும் நல்லா அழகா பணிவ நடந்துக்கிடுவேன். எங்க வேலை இருந்தா சொல்லுவியாப்பா?
ஏம்மா வந்த வேலையை சொல்லுங்கம்மா. ஆதார் கார்டு எடுத்து எத்தனை வருஷம் இருக்கும், எதுக்கு போட்டா மாத்துதியா, என்ன ஏதுன்னு தெளிவா சொல்லுங்க.
கோவப்படாதியே, நல்லா இருக்கு ஆபீஸ், அதான் கேட்டேன். இந்த இந்த போட்டா எடுத்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கு தம்பி, எடுத்திருக்க லட்சணத்தை பாரு. நான் குங்குமம் திருநாரெல்லாம் பூசிக்கிட்டு போய் மேக்கப் பண்ணிட்டு போனேன், எப்படி எடுத்திருக்காரு பாரு, நல்லாவே இல்ல. இந்த பக்கம் என் பொண்ணு வீட்டுக்கு இது கேட்காவ போட்டா ஆதார் கார்டெல்லாம் கேட்காவ கொடுத்து விடணும். என் போட்டாவை பார்த்து பொண்ணு வேண்டாம்னு சொல்லிடக்கூடாது இல்ல, என் என் பிள்ளைய தான் பேசி வச்சிருக்கு. அதுக்கு தான் கொஞ்சம் என்னன்னு பார்த்து ஒரு நல்ல போட்டாவை எடுப்பா.
ஏம்மா ஆதார் கார்டு போட்டா அப்படிதான் இருக்கும். பின்ன நீங்க சொல்லுது என்ன எடுக்க, ஒரு தடவை தான் சேஞ்ச் பண்ண முடியும். இப்ப எப்படி இருக்கீங்களோ அழகா மேக்கப் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் ஒரு காரணம்னு போட்டா மாத்த வருவேலா? சரி வாங்கம்மா எடுப்போம்.
ஒரு தடவை தான் எடுக்க முடியுமா? ஆனா சிமிக்கி கொண்டு வந்திருக்கேன், சிமிக்கி கம்மல் போட்டுட்டு எடுங்க. எங்க நிக்கணும்?
இந்த ஆப்போசிட்ல நில்லுங்க, ஜிமிக்கி எல்லாம் போட்டு நில்லுங்கம்மா. எப்படி எடுத்தாலும் இருக்கே தான் வரப்போது, கொஞ்சம் சூம்ல தான் எடுப்போம். என்னமும் பண்ணுங்க, ஒருக்க தான் எடுக்க முடியும், ஒழுங்கா நில்லுங்க சரியா?
தம்பி சிமிக்கி நல்லா இருக்குவா? தேடி தேடி எடுத்துட்டு வந்திருக்கேன். ரெடியா? எப்ப ஒரு தடவை தான் எடுக்க முடியும், அழகா எடுத்துரு.
அம்மா நில்லுங்கம்மா ஒழுங்காட்டு. ரெடியா? ரெடி ஒன், கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட தள்ளி வாங்க.
எடுப்பா தம்பி, கம்மல் வலிக்குது. எவ்வளவு நேரம் ஒன் டூ ஒன் டூன்னு எடு சீக்கிரம்.
த்ரீ, எடுத்தாச்சு எடுத்தாச்சு. சரி மேடம் எடுத்தாச்சு, வெயிட் பண்ணுங்க. பிரிண்டிங் போட்டு சாதா காப்பி மட்டும் தரோம், போஸ்ட்ல உங்களுக்கு ஒரிஜினல் வந்துரும். ஓகே
எடுத்துட்டியாப்பா? இந்த மூஞ்சி கொஞ்சம் கோவத்துல வச்ச மாதிரி இருந்தது, சரியா எடுத்துட்டேல்ல?
எடுத்தாச்சுமா, இருங்கம்மா.
எப்பாடி சிமிக்கி கொஞ்சம் தெளிவா தெரியும்னு நினைக்கேன். நல்லா உளுந்திருக்கணும் கடவுளே. மாப்பிள்ளை வீட்டுல போட்டாவை பார்த்து மயங்கிரணும். ஆமா, ஏன் போட்டா பார்த்து அவிய எதுக்கு மயங்க போறவ? இருக்கட்டும் பரவாயில்ல, அம்மையே அழகா இருக்கா, அப்ப அம்மைக்கு இப்ப அவளும் நல்லா இருப்பான்னு நினைப்பாவ நினைப்பாவ.
சீக்கிரம் தம்பி, நேரம் ஆகுது. எவ்வளவு நேரம் இப்படியே நிக்க வேண்டியது இருக்கு. ஒரு சேரு பட்டாவில இவ்வளவு பெரிய ஆபீஸ் கட்டி.
இந்தாங்க மேடம்.
எடுத்துட்டேலா? போஸ்ட்ல ஒரிஜினல் வந்துருமோ? சரி சரி, இதை தாங்க கொண்டு போறேன்.
இப்படிதான் மேடம் எடுக்க முடியும், பாத்துக்கோங்க. இதுக்கப்புறம் போட்டா மாத்தினா இன்னொரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு தான் மாத்த முடியும், சரியா?
இது என்னது? இது என்னது தம்பி எடுத்திருக்குதியா? இது என்னத்த?
போட்டாமா நீங்க இருந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். நீங்க டக்குன்னு மூஞ்சி அப்படி வச்சுட்டு அதுக்கு என்ன செய்ய முடியும்? இது இதுதான், இதுக்கு மேல எடுக்க முடியாது.
இதுக்கு என் பழைய போட்டாவே நல்லா இருந்ததா? இது என்னத்த தம்பி எடுத்து வச்சிருக்கேன்? நம்ம கம்மல் கிம்மெல்லாம் போட்டு அழகா இருக்கலாம்னு பார்த்தா இது என்னது தம்பி?
ஏமா நாங்க என்ன போட்டா ஸ்டுடியோ வச்சு நடத்திட்டு இருக்கோம்? சும்மா போட்டுக்கிட்டு கொண்டுட்டு போங்கம்மா. இனி பழசெல்லாம் வேலிட் கிடையாது. இதுதான் இனி எங்கனாலும் யூஸ் பண்ணணும். கிளம்புங்க நீங்க. சும்மா போட்டு சண்டைக்கு கவர்மெண்ட் ஸ்டாப் அங்க புடிச்சு ஜெயில அடிச்சு போட்டு போடுங்க.
சேல் அடிச்சு போட்டுருவானா? என்னத்த இப்படி எடுத்து வச்சிருக்க அந்த பையன்? பேசாம அந்த கடையே வச்சிருந்திருக்கலாம். அது வியா- வியாழிடா என்ன ஒண்ணு கிடையாதுங்க கடை. இதை நான் எப்படி ஊர்ல எல்லாத்தையும் கொண்டு போய் காட்டுவேன்?
சும்மா போட்டுக்கிட்டு ஆதார் கார்டு தானே பிரேம் போட்டு வீட்லயே மாட்ட போறாவ. ஒன்னொன்னா சொல்லி தொல்லை பண்ணிக்கிட்டு போங்க வாங்க.
மானமா பழைய போட்டாவே வச்சிருந்திருக்கலாம். இல்ல சிமிக்கி வேற எடுத்துட்டு வந்திருக்கேன். சிமிக்கி ரொம்ப லட்சணமா இருக்குது. நான் எப்படி மாப்பிள்ளை வீட்டுல கொண்டு போய் கொடுப்பேன்? சீ, சும்மாவே இருந்திருக்கலாம்.